ஓம் சரவண பவ போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மயில்கள் நம் வீட்டிற்கு வந்தால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் பார்க்க போறோம். அதிலும் மிக முக்கியமாக எத்தனை மயில்கள் நம் வீட்டிற்கு வந்தால் நமக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும், எந்த நேரத்தில் மயில் நம் வீட்டிற்குள் நுழைவது நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை விலக்கும், எதனால இந்த மாதிரி மயில்கள் நம் வீட்டிற்கு வருது அப்படிங்கிறத பற்றி முழு விவரத்தையும் இந்த ஒரே பதிவின் மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அதனால நண்பர்களே, இந்த பதிவு ரொம்பவுமே சுவாரஸ்யமானதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையாக பதிவை பாருங்க. அது கூடவே உங்க வீட்டிற்கு மயில் வந்திருக்கா, எத்தனை மயில் வந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அது கூடவே உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாவே நண்பர்களே, இந்த மயில்கள் அப்படிங்கிறது அதிகளவான தெய்வீக சக்திகள் கொண்ட ஒரு பறவையாக சொல்லப்படுது. அதிலும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த மயில் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய வாகனமாகவே விளங்குது. அதனால நம் வாழ்வில் எப்பயாச்சும் இந்த மயில்களை பார்க்க நேரிடுது அப்படின்னா மயிலை பார்த்த மறு கணத்திலிருந்தே நம் வாழ்வில் நல்ல காலங்கள் பிறக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம். உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா நாம் எங்கேயாச்சும் பயணங்கள் போகும்போது சாலைகளின் ஓரங்களிலேயோ இல்லைன்னா மரங்களின் உச்சிகளிலேயோ இந்த மயில்களை பார்க்கிறோம் அப்படின்னா அந்த பயணங்கள் சிறப்பாக முடியும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இன்னும் தெளிவா பார்த்தோம் அப்படின்னா நாம எங்கேயாச்சும் ஒரு நல்ல காரியத்துக்காக போய்கிட்டு இருக்கும் போது சாலைகளின் ஓரங்களில் ஆண் மயில்கள் தோகை விரித்து ஆடுவது போன்றோ இல்லைன்னா ஒரு பெண் மயிலோடு ஆண் மயில் அருகாமையில் இருப்பது போன்றோ பார்க்கிறோம் அப்படின்னா அந்த பயணங்கள் வெற்றிகரமாக நிகழும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதே சமயம் இந்த மயில்களை நம் கனவில் பார்த்தோம் அப்படின்னா கூட அதுவுமே நமக்கு நல்ல பலன்களை கொடுக்குமாம். குறிப்பாக பார்த்தா நம் கனவில் மயில்கள் தோகை விரித்திருப்பது போன்றும் மயில் பறப்பது போன்றும், அப்படி இல்லைன்னா மயில் நம் வீட்டிற்குள் நுழைவது போன்றும் கனவுகள் வந்துச்சு அப்படின்னா அது நம் எதிர்கால வாழ்க்கையில் ஏராளமான முன்னேற்றங்கள் நிகழப்போவதை குறிக்கும். அது மட்டும் இல்லாமல் மயில் இறகுகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெய்வீக குணங்கள் கொண்ட ஒரு பொருளாக சொல்லப்படுது. அதனாலதான் நம் முன்னோர்கள் மயில் இறகுகளை வாங்கி வந்து படிக்கின்ற மாணவர்கள் தங்களுடைய படிக்கும் புத்தகத்திற்குள்ளேயோ அப்படி இல்லைன்னா படிக்கும் அறைகளுக்குள்ளேயோ மயில் இறகுகளை வைத்திருந்தால் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே சமயம் சிலரெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மயில் இறகுகளை வாங்கி வந்து தங்களுடைய வீட்டின் வாசல் சுவற்றில் ஒட்டி வைப்பாங்க. இதன் மூலமாக நம் வீட்டிற்கு வரக்கூடிய கண் திருஷ்டிகள் குறைவடையும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதே சமயம் மூன்று மயில் இறகுகளை எடுத்து ஒரு கருப்பு நூலால் கட்டி அதை ஒரு தண்ணீரில் போட்டு அந்த தண்ணீரை நம் வீடு முழுவதும் தெளித்து கொண்டே ஓம் சனீஸ்வராய போற்றி அப்படின்னு சொல்லி இருபத்தி ஒரு முறை உச்சரித்தோம் அப்படின்னா நம் வீட்டிற்கு இருக்கக்கூடிய சனி தோஷங்களே நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது கூடவே ஆறு மயில் இறகுகளையோ அப்படி இல்லைன்னா பன்னிரண்டு மயில் இறகுகளையோ வாங்கி வந்து நம் பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சாற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்வில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் குறைவடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ஏராளமான தெய்வீக குணங்கள் கொண்ட மயில்கள் நம் வீடு தேடி வருது அப்படின்னா அது அந்த முருகப்பெருமானே நம் வீட்டிற்கு வருவதற்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மயில்கள் வீட்டிற்குள் வருது அப்படின்னா நம் வீட்டிற்குள்ள நேரடியாக நுழையணும் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. நம் வீட்டின் காம்பவுண்ட் பக்கமாகவோ நம் முற்ற பகுதிகளுக்கோ ஒரு மயில் வருது அப்படின்னா நம் வீட்டில் உள்ள கண் திருஷ்டிகளும் குறைபாடுகளும் குற்ற தோஷங்களும் நிவர்த்தியாகுமா. பொதுவாகவே நண்பர்களே, மயில்கள் அப்படிங்கிறது பெரும்பாலும் தனிமையில் வாழக்கூடிய ஒரு பறவையாக சொல்லப்படுது. அது ஆள் நடமாட்டம் உள்ள இடங்களுக்கு பெரும்பாலும் போகவே மாட்டுதாம். அப்படி தனிமையை விரும்பக்கூடிய மயில்கள் நம் வீடு தேடி வருது அப்படின்னா அதற்கு ஏராளமான நல்ல அறிகுறிகள் இருப்பதாக நம் சாஸ்திரங்களிலும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இரட்டை மயில்கள், அதாவது ரெண்டு மயில்கள் ஒரே சமயத்தில் நம் வீட்டிற்குள் நுழையுது அப்படின்னா, அதாவது நாம் முன்னாடி சொன்ன மாதிரி நம் காம்பவுண்ட் பக்கமா வருது அப்படின்னா நம் வாழ்வில் மிக மிக விரைவாக ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் உண்டாக போவதாகத்தான் அர்த்தம். அதே சமயம் காலை நேரத்தில், அதாவது காலை ஆறு மணி தொடங்கி பத்து மணிக்குள்ளாடி நம் வீட்டிற்கு மயில் வருது அப்படின்னா அது அந்த முருகப்பெருமானின் வருகை நம் வீட்டிற்குள் நிகழுது அப்படிங்கிறத அறிவுறுத்துமா. இதனால நம் வாழ்வில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளும் நம்மை விட்டு விலகுமா. அதே சமயம் மாலை நான்கு மணியிலிருந்து மாலை ஆறு மணிக்குள்ளாடி மயில் நம் வீட்டிற்குள் வந்து அகவல் செய்யுது அப்படின்னா, அதாவது சத்தமிடுது அப்படின்னா நம் வீட்டிற்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போவதாகவும் அந்த பிரச்சனையை அந்த முருகப்பெருமான் நிவர்த்தி செய்வார் அப்படிங்கிறதையும் நமக்கு தென்படுத்தக்கூடியதாக இருக்கும். பொதுவாகவே இந்த மாதிரி மயில்கள் நம் வீட்டிற்குள் வரும் பொழுது நம் வீட்டில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லி நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால நண்பர்களே, இனிமே உங்க வீட்டிற்கு மயில் வருது அப்படின்னா அந்த மயிலை வரவேற்று அதற்கு குடிப்பதற்கு தண்ணீரோ இல்லைன்னா உண்பதற்கு தானியங்களையோ கொடுத்தீங்க அப்படின்னா அது நம் வாழ்வில் ஏராளமான நன்மைகளை உண்டு பண்ணும். சரி நண்பர்களே, இன்னைக்கான இந்த பதிவு இவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.